வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி, லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இன்றைக்கி க காலையில் நாங்கள் கஞ்சி குடிக்க போகிறோம். அரிசி பயத்தம்பருப்பு போட்டு கஞ்சி வைக்க போகிறேன். அது அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இப்போ அரிசி கஞ்சிக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி ஒரு கப்பு, பயத்தம்பருப்பு அரை கப்பு, உப்பு தேவையான அளவு, தேங்காய் திருவுனது ஒரு கப்பு. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இனிமேல் அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம கஞ்சி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். கஞ்சிக்கு வந்து அரிசி களைஞ்சி வச்சுட்டேன், பயத்தம்பருப்பு களைஞ்சி வச்சுட்டேன். அரிசிக்கு வந்து தண்ணி அளவு கிடையாது, கொஞ்சம் கூட தான் வைப்போம். அதனால் நம்ம பாட்டுக்கு கண் அளவுக்கு தான். இப்போ பயத்தம்பருப்பும் அரிசியும் ஒன்றா போட்டு குக்கரில் வச்சிடலாம். நான் தண்ணியெல்லாம் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வாங்க பார்க்கலாம். அரிசியும் பயத்தம்பருப்பும் சேர்த்து எடுத்து வச்சுட்டோம். நிறைய தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ மேலே ஒரு தட்டை போட்டு மூடி குக்கரை ஒரு ஆறு விசில் ஆறு விசில் விட்டு இறக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ வந்து கஞ்சிக்கு நம்ம வெந்து எடுத்து வச்சுட்டோம். அதில் வந்து இப்போ தேவையான அளவு உப்பு போடுறோம். ரைஸும் இதுவும் ஒரு கலந்துருச்சு. இப்போ தேங்காய் போட்டுடலாம் போட்டுடலாம் தேங்காய் போட்டு நல்லா கலந்துட்டு, நேரில் பார்க்க எல்லோவாக இருக்குது, ஆனால் வீடியோவில் வந்து கலரு சேஞ்சாக இருக்க மாதிரி இருக்குது தெரியுது. இந்த இப்போ பாருங்கள், இந்த கலர் தான் இருக்குது. நல்லா பாசிப்பருப்போட கலரு. இன்னும் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து போட்டு எடுத்துருக்கோம் போட்டிருக்கோம். இப்போ நல்லா கலந்துடலாம். கலந்துட்டு இந்த கஞ்சி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து கஞ்சி முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இந்த கஞ்சி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. பயத்தம்பருப்பு, அரிசி, பச்சரிசி, தேங்காய் இதெல்லாம் இருக்குது. இவ்வளோ தான். இதுக்கு தேங்காய் துவையல் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றலாம். நாங்கள் இன்றைக்கி தே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப தேங்க்ஸுங்க. வந்து கஞ்சி முடிஞ்சிருச்சு. இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நாங்கள் தேங்காய் துவையல் அந்த மாதிரி ஏதாவது துவையல் வச்சு சாப்பிட்ருவோம். பயத்தம்பருப்பு, தேங்காய், அரிசி, பச்சரிசி மூணுமே வந்து வயிற்றுக்கு அவ்வளோ நல்லது, ரொம்ப நல்லது இது. இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள்லாம் லைக் பண்ணுவீங்கன்னு நினை நம்புகிறேன். லைக் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.